அடுத்தது துருவ நட்சத்திரம் தான் எங்களுடைய டார்கெட். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். துருவ நட்சத்திரம், சர்வர் சுந்தரம், இடம் பொருள் யாவல் அப்படியே கொடுத்தா கூட ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா மதகஜராஜ் எடுத்தீங்கன்னா 12 வருஷம் கிடப்பில் இருந்த படம். இந்த 12 வருஷத்துக்கு வட்டி ஓட்ட அவங்க என்ன வாங்க? நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நாங்கள் சொன்னப்பெல்லாம் எங்களை கிண்டல் பண்ணீங்க. இப்போ தெரியுதா மீடியா எந்த அளவுக்கு வந்து உண்மை பேசுகிறாங்கன்னு விஷால் விஷயத்தில் தெரியும். நான் என் கருத்தை சொல்கிறேன், அடுத்தவங்க அடுத்தவங்க கருத்து சொல்கிறாங்க. தயாரிப்பாளர் விமர்சனம் வேணும்னு நினைக்கிறீங்களா? எங்களை திட்டி பேசிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? பண்ணிங்க. இங்கே எங்களுக்கு என்ன போச்சு? நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். அதாவது எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறோம். இதே விஷால் மேட்டரில் பொறுத்தளவில் வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் வர்றாரு. உடனே அதுக்கு அதனோட ஹெட்டிங், அந்த தலைப்பு, இந்த பேசக்கூடிய மீடியாவில் வந்து இருக்கக்கூடிய சில பேர்லாம் பேசுகிறத பார்த்து நிச்சயப்பட்டுச்சுன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. தியேட்டருக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டீங்களா, எங்கள் சுதந்திரத்துக்கு பண்ணுறீங்களா, அப்படியா இப்படியான்னு இவங்களே தான் பேசினாங்க. அதனால் நான் என்னங்கிறேன்னா, இதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் சொல்லிகிட்டு இருக்க போகிறது கிடையாது. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் இஷ்டத்துக்கு எழுதுறது தானே. தனுஷ் எங்க சொல்லியிருக்காரா 1000 கோடியில் படம் எடுக்குன்னு சொல்லியிருக்காரா? இல்லை மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரா? அவங்க ரெண்டு பேரும் சொன்னீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லலாம். நான்
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? சார், MadhaGajaRaja இந்த திரைப்படம் வந்து எப்படி இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணிச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது. வந்த பொங்கல் படங்கள்லேயே நம்பர் 1 படம்னு பேர் வாங்கிடுச்சு. பெரிய வசூல் ஆகிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
சார், நம்ம ஏற்கனவே தெரியும் அந்த வந்து இந்த திரைப்படம் வந்து பல ஆண்டுகளாக வெளியாகாமல் இருந்தது, பல பிரச்சனைகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. இத்தனை வருடங்கள் கழித்து வந்து இந்த படத்தை வந்து உண்மையிலேயே ரசிக்கிறாங்களா மக்கள்?
அதில் என்ன சந்தேகம்? அது இப்போ 6 வசூல் பார்த்தாலும் தெரியுமில்ல, ரசிஞாடி தானே அது வசூல் இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஆகிட்டு இருக்கு.
சார், நிறைய படங்கள் இந்த மாதிரி இன்னமும் கிடப்பில் இருக்குது, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. இந்த துருவ நட்சத்திரம்னு ஒரு திரைப்படம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது படம் அந்த CS Amudhan ஒரு படம் எடுத்தார். அந்த கார்த்திக் நரேன் அவர்களுடைய படம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பல திரைப்படங்கள் வந்து ஏன் சார் முடங்கியே இருக்குது? இந்த படங்கள்லாம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்களா?
எல்லாம் வரும், ஒவ்வொரு படமாக வரும். நான் அடுத்தது துருவ நட்சத்திரம் தான் எங்களுடைய டார்கெட். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். துருவ நட்சத்திரம், சர்வர் சுந்தரம், இடம் பொருள் யாவல், இந்த படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள முயற்சியை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்ய போகிறோம். ஏன்னா இந்த படத்தினால ஒரு பெரிய பணம் முடங்கி கிடக்குது. அதனால் இதெல்லாம் வெளிக்கொண்டுறோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய சினிமாவை சேர்ந்த விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த படங்களை ஒன் பை ஒன்னாக வெளியில் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து ஜனவரி 26க்கு அப்புறம் துருவ நட்சத்திரத்துக்குள்ள வேலையை செய்ய போகிறோம். கூடவே சர்வசுந்தரத்துக்குள்ள வேலையும் செய்ய போகிறோம். ஒன் பை ஒன்னாக இந்த படங்களை ஒரு அநேகமாக இந்த வருஷம் ஒரு முடங்கி கிடக்கக்கூடிய நல்ல ஆர்டிஸ்ட்டை நினைச்ச கூட பெரிய படங்கள் ஒரு 10 படம் இருக்குது. இந்த 10 படத்தையும் இந்த 2025 உறுதியாக ரிலீஸ் பண்ணிடுவோம்.
சார், நீங்களே சொல்கிறீங்க உறுதியாக ரிலீஸ் பண்ணிடுவீங்கன்ட்டு. ஏன்னா இந்த படங்கள் எடுத்த அந்த தயாரிப்பு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வட்டிக்கு வாங்கி தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் வருது. ஸோ இவ்வளோ வருஷங்கள் ரிலீஸ் ஆகாமல் அவங்க வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்களே சார், இப்போ அதுக்கு உண்டான லாபத்தை எடுத்துட முடியுமா ரிலீஸ் பண்ணாலும்?
அதெல்லாம் ஃபைனான்சியர்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. யாரும் வட்டி கேட்க போகிறது கிடையாது.
எல்லாரும் என்னங்கிறாங்கன்னா, சரி ஓகே அவங்களும் சிரமத்தில் இருக்கிறாங்க, நம்ம அனுசரித்து போகணும் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வர வேண்டிய பாக்கியாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர் எல்லாம் என்ன சொல்கிறோம்னா, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் வேணாம். அப்படியே கொடுத்தா கூட ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, மதகஜராஜ் எடுத்தீங்கன்னா 12 வருஷம் கிடப்பில் இருந்த படம். இந்த 12 வருஷத்துக்கு வட்டி போட்டால் அவங்க என்ன வாங்க? அதனால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாமினல் இன்ட்ரெஸ்ட் போட்டு அவங்களே கொடுக்குறாங்க. சில பேர் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்கிறாங்க, அதுவும் பரவாயில்லைங்கன்றாங்க. பணம் வந்தால் போதும். என்ன காரணம்னா எல்லாம் முடங்கி கிடக்கிற பணம், பணம் வெளியில் வந்தால் போதும். சும்மா வட்டி கொடு வட்டி கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தால் அவங்களாலே முடியாது. இந்த படங்கள் எந்த காலத்துக்கு வராது. அதுதான் இது இந்த சங்கத்தினுடைய முதல் முயற்சி. எங்களுடைய financier association, theatre owner association, distributor, நாங்கள் எல்லாரும் அதுதான் நினைக்கிறோம். தயாரிப்பாளர் சங்கம் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அவங்களும் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண தான் போகிறோம். நானும் சொல்லிட்டேன், 2025 ஒரு 10 படமாக இந்த பெண்டிங் படங்கள் வந்துடும்.
சார், நீங்கள் மதகஜராஜா படம் நல்லா போயிட்டுன்னு சொன்னீங்க. ஒரு விஷயத்தை வந்து நினைவு கூர்ந்து கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, விஷால் அவர்கள் வந்து அதை பேசும்போது, இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அந்த கை நடுக்கத்தோடு பேசினார். அதை பல பேர் பல விதமாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் படம் வெளியீட்டுக்கு பிறகு விஷால் அவர்களே வந்து கிண்டலாக சொல்லியிருக்காரு, என் உலகம் ஃபுல்லாக எடுத்து போய் சேர்த்துருக்காங்க, நிலநடுக்கம் வந்தால் கூட இவ்வளோ இடத்துல போய் சேர்க்க மாட்டாங்க போல, என்னுடைய கை நடுக்கத்தை ஏன் இவ்வளோ பேர் சேர்க்குறாங்க அப்படின்றாங்க. மீடியா வந்து நெகட்டிவ் தான் விரும்புதுன்னு எடுத்துக்க முடியுமா இதனால்?
நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நாங்கள் சொன்னப்போல்லாம் எங்களை கிண்டல் பண்ணீங்க. இப்போ தெரியுதா மீடியா எந்த அளவுக்கு வந்து உண்மை பேசுகிறாங்கன்னு விஷால் விஷயத்தில் தெரியும்.
சார், நீங்கள் சொல்கிறீங்க மீடியா வந்து இன்னமும் நல்லவங்க இருக்காங்க. ஏன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவுக்கு நெருக்கமான ஒரு நபராக இருக்கிறீங்க. ஏன்னா நீங்களே வந்து சமீபத்தில் கூட ஒரு திரைப்படத்துக்காக பேட்டி கொடுத்துருந்தீங்க, கங்குவா திரைப்படத்துக்காக இது மாதிரி வந்து அலோவ் பண்ணாதீங்க அப்படின்றீங்க. ஆனால் சில தயாரிப்புகள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் எடுங்க அப்படின்றாங்க. இதை நம்ம எப்படி சார் இருக்குது, முரண்பட்ட கருத்தாக இருக்கே சார்.
அவங்க அவங்க கருத்து அவங்கவுங்க சொல்கிறாங்க. முரண்பட்ட கருத்து என்ன? அவங்க அவங்க தயாரிப்பாளர் விமர்சனம் பண்ண சொல்கிறாங்களா, பண்ணுங்க. நான் என் கருத்தை சொல்கிறேன், அடுத்தவங்க அடுத்தவங்க கருத்து சொல்கிறாங்க. தயாரிப்பாளர் விமர்சனம் வேணும்னு நினைக்கிறீங்களா, எங்களை திட்டி பேசிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா, பண்ணிக்கங்க. இங்கே எங்களுக்கு என்ன போச்சு? நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். அதாவது எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறோம் ஆச்சுங்களா. இப்போ இதே விஷால் மேட்டரில் பொறுத்தளவில் வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் வர்றாரு. உடனே அதுக்கு அதனோட ஹெட்டிங், அந்த தலைப்பு, இந்த பேசக்கூடிய மீடியாவில் வந்துருக்கக்கூடிய சில பேர்லாம் பேசுகிறத பார்த்து நிச்சயப்பட்டுச்சுன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சொன்னோம்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ணி போனதுனால நான் வந்து தியேட்டருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னங்காட்டி தியேட்டருக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டீங்களா, எங்கள் சுதந்திரத்துக்கு பண்ணுறீங்களா, அப்படியா இப்படியான்னு இவங்களே தான் பேசினாங்க. அதனால் நான் என்னங்கிறேன்னா, இதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் சொல்லிகிட்டு இருக்க போகிறது கிடையாது. ஒரு என்னுடைய அபிப்பிராயத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி மீடியாக்களை உள்ள அலோவ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் வருதுன்றீங்க. சில படங்களுடைய சக்ஸஸே வந்து மீடியாக்கள் தூக்கி பிடிக்கிறாங்க சார். இப்போ மதகஜராஜான்ற திரைப்படம் கூட இப்போ கொண்டு போய் சேர்த்து அது அதே மீடியா தானே சார். இப்போ அதை நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
என்ன அதே மீடியா நீங்கள் சொல்லி தான் வந்து அந்த படம் ஓடுதப்போ? மீடியா சொன்னதுனால தான் அந்த படம் ஓடுதா?
வேர்ட் ஆஃப் மவுத்னு ஒரு டாக் இருக்குது சார்.
வேடா மவுத்து என்ன அர்த்தம்?
அதையும் தாண்டி இருக்கு.
ஜனங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கு பேர் தான் வேடா மவுத்து. நீங்கள் மீடியா சொன்னதுனால அந்த வேடா மவுத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்னங்கிறேன்னா அப்படியே வச்சுங்க சார், மீடியாவினால தான் அந்த படம் ஓடுது, மீடியா தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். மீடியாவுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. போதுமா? இப்போ திருப்தியா உங்களுக்கு?
எனக்கு திருப்தி இல்லை சார், நீங்கள் சொன்ன விஷயத்துக்காக நான் அந்த எதிர்கேள்வி கேட்குறேன் சார்.
ஆ, அது அப்படியே வச்சுக்கங்க. மீடியாவினால தான் அந்த படம் வெளியாச்சு, மீடியா இருந்தங்காட்டி தான் அந்த படம் வெற்றி அடைஞ்சது, அப்படி வச்சுங்க.
சார், சமீபத்தில் இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்னென்னா, நான் பல வெற்றி திரைப்படங்கள் கொடுத்துருக்கேன், ஆனால் டாப் 10 ஹிட் லிஸ்ட்டில் டைரக்டர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோ கூட வராது அப்படின்றார். சர்ச் பண்ணிங்கன்னா இது நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
போட்டோ வரலன்னு பெண் அவருக்கு என்ன குறைஞ்சி வச்சு அவருக்கு அதாவது அதை பற்றியெல்லாம் யாரும் வருத்தப்பட வேண்டியது ஒன்றும் கிடையாது. அதனால் ஃபோட்டோ வந்ததுனால மட்டும் உடனே சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் ஆகிட முடியாது, ஃபோட்டோ வராதனால மட்டும் ஒரு ஃபெயிலியர் டைரக்டர் ஆக முடியாது. அவர் அதை பற்றிலாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, வருத்தப்பட மாட்டார்.
சார், நம்ம இந்த மதகஜ ராஜாவுக்கு ஒரு நபர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா, இன்னமும் இந்த மாதிரி ரசிகர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டில், நல்ல படங்கள் கொடுத்தா வரவேற்பு கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க, பட் ஒரு சில நபர்களால் தமிழ் சினிமா கெட்டு குட்டிச்சோராக போச்சு, இவங்கெல்லாம் ஒழிஞ்சாதான் தமிழ் சினிமா உருப்படும் சொல்லிட்டு ஒரு 3 டைரக்டர் ஃபோட்டோவை போட்டிருக்காரு. யார் யாருன்னா மாரி செல்வராஜ் அவர்கள், பா ரஞ்சித் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள். இவங்களால தான் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள் சினிமாவை கெடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உண்மையிலேயே இவங்களால வந்து தமிழ் சினிமாவுக்கு நல்லதா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
முதல்ல அந்த டைரக்டர் யார்?
இல்லை, மாரி செல்வராஜ் அவர்கள், பா ரஞ்சித் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் புகைப்படத்தை போட்டு
கரெக்டு. அந்த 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 செய்தி போட்ட நபராரு?
சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் வந்து மாரி செல்வராஜ் ப்ராஜெக்டில் 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி இருக்குது. 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்டே 1000 கோடினா அது எடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு வந்து எடுத்து வசூல் எடுக்க முடியுமா
இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் இஷ்டத்துக்கு எழுதுறது தானே. தனுஷ் எங்க சொல்லியிருக்காரா 1000 கோடியில படம் எடுக்குன்னு சொல்லியிருக்காரா? இல்லை மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரா? அவங்க ரெண்டு பேரும் சொன்னீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லலாம். நான் அவங்க ரெண்டு பேரும் சொல்லாமல் சும்மா நீங்களாக கற்பனை பண்ணி எழுதுனதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
சார்? துருவ நட்சத்திரம் கண்டிப்பாக இந்த ஆண்டாச்சும் வெளியே வந்துருமா சார்?
இப்போ தானே சொன்னேன் நான்.
இல்லை சார், ஏன்னா ஏற்கனவே போன ஆண்டுகள் கூட வந்து வந்துடும் கன்ஃபார்மாக போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க
திருப்பி அதே கேள்வி கேட்குறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக வருங்கிறதெல்லாம் நாங்கள் எழுதி கையெழுத்து போட்டு தர முடியாது. எல்லா விதமான முயற்சி பண்ணி வர்றதுக்குள்ளே எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம்.
சார். சமீபத்தில் வாடி வாசல் திரைப்படம் கலைப்புலி தான் அவர்கள் ஐயா எடுக்கிறாரு. ஆடியோ ரைட்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து பெரிய அமௌண்ட்டு வித்துருச்சு அப்படின்றாரு. ஏன்னா நான் அன்றைக்கி விற்றுருந்தேன்னா எனக்கு இவ்வளோ விலை போயிருக்காது, ஆனால் இப்போ வந்து அதிக விலைக்கு விற்றுருக்கு அப்படின்றாரு. ஆடியோ ரைட்ஸ்லேயே வந்து இந்த அளவுக்கு லாபம் அடிக்கிற அளவுக்கு சாத்தியம் இருக்கா சார்? இன்றைக்கி படங்களுடைய இதுக்கு ஆடியோ ரைட்ஸ் அந்த விலைக்கு போகுதுங்களா உண்மையிலே?
அவர் வித்தங்காட்டி தான் சொல்லியிருக்காரு, இல்லாட்டி எதுக்கு சொல்கிறாரு அவர்?
இல்லை சார், அந்த அளவுக்கு ஆடியோ உரிமை வந்து ரெடியாக இருக்காங்களான்னு கேட்குறேன் சார். வாங்க
ரெடியாக இருங்காட்டி வித்தங்காட்டி தானே அவர் சொல்கிறாரு. தயாரிப்பாளர் வித்து போட்டு சொல்கிறாரு உங்ககிட்ட. அது போய் இல்லை இல்லை அப்படி இருக்காதுன்னு சொல்ல முடியுமா? அதையே அவர் வித்தங்காட்டி தான் சொல்கிறாரு. அந்த விலைக்கு வாங்குற ஆள் இருந்திருக்காங்க, அதனால அவர் சந்தோஷமாக சொல்கிறாரு.
சார், இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கிய கேம் சேஞ்சர் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரல, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
இல்லை எப்படி பார்க்குறேன், படம் வந்து கண்டென்ட் சரியில்லைன்னா சுமாராக தான் போகும். அது நம்ம பார்க்குறது இருக்கு பார்வையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சார்? இயக்குனர் சங்கர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பழைய சங்கராகவே இப்போ இல்லை, கதையாசிரியர் சுஜாதா இல்லைன்னா சங்கர் இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க சார். முற்றிலும் உண்மைதானா அது?
படம் வந்து அவர் கரெக்டாக அமையலை, கதை அவர் நினைக்கிற மாதிரி அமையலை, அதுதான் காரணம். ஆரம்ப கால படங்களில் ஜென்டில்மேனு இதுக்கெல்லாம் வந்து அவங்க சுஜாதா இருந்தாங்களா என்ன?
இல்லை சார், நடுவில் இந்தியன் இந்த மாதிரி திரைப்படம்லாம் அவங்க ஒர்க் பண்ணாங்களா சார்?
ஆமாம் சார், சில படத்தில் இருந்தாங்க சுஜாதா.
முதல்வன்.
எல்லா படத்துலையும் சங்கர் பண்ண எல்லா படத்துக்கும் சுஜாதா இருந்தாங்களா? அதெல்லாம் கிடையாது.
இல்லை, அப்படி இல்லைன்னா கூட சார் சுஜாதா எழுதின படங்கள் மட்டும்தான் பெரிய அளவுக்கு அவங்க வெற்றி பெற்றிருக்கேன் சார்.
அது சரி, அப்போ சந்தோஷம்
இல்லை சார், இப்போ பல இயக்குநர்களுக்கு வந்து ரைட்டர் சுஜாதா இல்லாததுனால அவங்களுடைய அந்த முந்தைய சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, முன்னாடி அவங்க இருந்த காலகட்டத்துக்கு கொடுத்த சக்ஸஸை இப்போ எந்த இயக்குனராலுமே கொடுக்க முடியல, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களே சார்.
சார். இது வந்து எப்படின்னா, சுஜாதாக்கிட்ட ஒரு பெரிய டேலண்ட் இருந்தது, இப்போ அவர் இல்லை. அதுக்காக வேண்டி நம்ம சுஜாதாவை திருப்பி கூட்டிகிட்டு வந்தால் கதை எழுதி சொல்ல முடியும். இதெல்லாம் என்ன மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணி கேட்குறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
சார் அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா சார், இயக்குனர் சங்கர் இந்த பழைய டைரக்டர் வந்து இவங்களுக்கு படமே ஓட மாட்டுது, ஆனால் இவங்களுக்கு பொருள் செலவு பண்ணி அவ்வளோ பட்ஜெட்டில் படம் எடுத்து பண்ணி எப்படி தயாரிப்பில் ரெடியாக இருக்காங்கன்ற ஒரு கேள்வி எழுதலை சார்.
தயாரிப்பாளருக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்க ரெடியாக இருக்கிறாங்க, படம் எடுக்கிறாங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குநர்கள் உங்களுக்கு தெரியும் சார். போர் தொழில் படம் எடுத்த இயக்குனர், ஒரு அயோத்தி படம் எடுத்த இயக்குனர், ஒரு கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்த படத்தை எடுத்த இயக்குனர், சமீபத்தில் லப்பர் பந்து படத்தை எடுத்த இயக்குனர், இவங்களுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகள் தரமாட்டேன்றாங்க கோலிவுட்டில். அப்போ இயக்குநர்கள் நடுவில் பெரிய பாலிடிக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதலை சார். ஏன்னா இந்த மாதிரி இயக்குநர்களை ஏன் சார் அடுத்தடுத்து வாய்ப்பு டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது?
அதெல்லாம் அவங்க கதை எழுதுறதுக்கு அவங்க டைம் கூட எடுத்துக்குவாங்க. இப்போ இருக்கிற இயக்குநர்கள்லாம் மெதுவாக கதை எழுதுறாங்க, மெதுவாக கதை எழுதி மெதுவாக எடுக்கிறாங்க. அதனால் அவங்க ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு இடையில கேப் எடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா பார்த்தீங்கன்னா சார், சங்கர், முருகதாஸ் இவங்கெல்லாம் அந்த காலகட்டம்லாம் அவங்களோட படங்களை பெரிய வெற்றி அடைஞ்சே பல படங்கள் ஆயிடுச்சு அவங்களுக்குலாம். ஆனால் அந்த மாதிரி இயக்குநர்கள் தான் அடிக்கடி வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்குது. நல்ல இயக்குநர்கள், நல்ல தரமான படத்தை சமீபத்தில் வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குநர்கள் பாருங்கள். ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக இந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பட இயக்குநருக்கு அடுத்த படம் இன்னும் இது வரைக்கும் வரவே இல்லை. ஒரு ராட்சசன் படத்தை எடுத்த இயக்குநருக்கு அடுத்த படம் இன்னும் வரவே இல்லை. திரையரங்கு உரிமையாளர் நீங்கள் யோசிக்க முடியல, அந்த படம் நல்லா எடுத்த அந்த டைரக்டருக்கு ஏன் அவருக்கு அடுத்த படம் வரமாட்டேங்குது அப்படின்னு யோசிக்க மாட்டீங்களா சார்?
இல்லை, அவங்களோட அடுத்த கதை வந்து அவங்க ரெடியாக்குது இல்லாமல் கூட இருக்கலாம். அது நான் அதை பற்றி அந்த இயக்குநர்கிட்ட கேட்டால் தான் தெரியும் என்ன காரணங்கிறது. நமக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. அதெல்லாம் கிடையாது. ஒரு படத்தை கரெக்ட் பண்ணி எடுத்து கொடுத்து போட்டால் அப்புறம் அடுத்த கதைகளுக்கு டைம் எடுத்துக்குவாங்க யாராக இருந்தாலும். அப்படியெல்லாம் 10 கதையில எழுதி வச்சு யாரும் எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.